அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய மெம்பர்ஷிப் சேனல் வந்து டெர்மினேட் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ரூல்ஸ் நிறைய மீறி இருக்காங்க. இப்போ ஜூலை பதினஞ்சில் ஒரு மானிட்டைசேஷன் பாலிசி வந்தது, அதையும் வந்து அவங்க மீறி இருக்காங்க. அதனால வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு. அதே மொபைலில் இன்னொரு ஐடியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரூல்ஸையும் மீறலை, ஓன் கண்டென்ட் போட்டிருக்காங்க. ரெண்டே நாளில் சேனல் வந்து டெலீட் ஆயிருக்கு. ஸோ அவங்க சேனல் நேம் வந்து சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஏன் எந்த ரூலையும் மீறாமல் ரெண்டே நாளில் சேனல் டெலீட் ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த வீடியோக்குள்ளார டீப் அண்ட் கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருக்குது யூடியூப்பு. ஸோ ஓன் கண்டென்ட் போட்டிருக்காங்க, ஆல்ரெடி டெர்மினேட் ஆகிடுச்சு. திரும்பவும் வேற ஒரு ஐடியில் வேற ஒரு ஐடியில் அவங்க வீடியோஸ் போடும்போது டெர்மினேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு ரீசன் நம்ம யூடியூப் டீமை காண்டாக்ட் பண்ணி கேட்டதுக்கு ஒரு சில காரணங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காரணத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாலிசிஸை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கலன்னா உங்களால் யூடியூப்பில் இப்போ இல்லை எப்போவுமே சேனல் ஓப்பன் பண்ணவே முடியாது. இந்த மிஸ்டேக்கால் உங்கள் சேனல் டெலிட் ஆயிடுச்சுன்னா பர்மனெண்ட்டாக நீங்கள் வேறு ஐடியோ இல்லை வேறு ஐடியில் போயிட்டு ஃப்ரெண்டோடைய ஐடியோ எதுலேயுமே வீடியோ போட முடியாது. அதனால் நம்ம என்ன பிரச்சனையை சந்திக்க நேரிடும்னு பார்த்தீங்கன்னா புதிய மெயில் ஐடி கிரியேட் பண்ணவே முடியாது. அப்படி கிரியேட் பண்ணாலும் உங்களால் வீடியோ போட முடியாது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட் ஐடியில் போயிட்டு நீங்கள் வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக உங்களால் போட முடியாது. அதுவும் யூடியூப் கண்டுபிடிச்சிடும். யூடியூப் வந்து எப்படியெல்லாம் உங்களை கண்டுபிடிச்சி அகைன் டெர்மினேட் பண்ணுறதுன்னு சொல்லி அகைன் டெர்மினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டே வரேன், ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற அதாவது ப்ரௌசர், விபிஎன் இது போன்ற வெப்சைட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி உங்களுடைய யூடியூப் சேனலை யூஸ் பண்ணியிருப்பீங்க. திரும்பவும் அகைன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டெர்மினேட் டெர்மினேட் ஆன சேனல் கண்டிப்பாக யூடியூப் வந்து அகைனும் டெர்மினேட் தான் பண்ணும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சில எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் டீப்பாக சொல்கிறேன். வந்து இப்போ உங்கள் சேனல் வந்து ஒரு சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சுப்பா. அதாவது நீங்கள் எந்த தப்புமே பண்ணலை, ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் தப்பு பண்ணி உங்களுடைய சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சு, சரிங்களா? தப்பு மீன்ஸ் யூடியூப் பாலிசிஸ் வந்து நிறையவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை பதினஞ்சில் ஒரு பிக்கஸ்ட் பாலிசி வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் சேனல்ஸ் இது வரைக்கும் டிலீட் டிலீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டெலீட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அகைன் வந்து அவங்க ஓப்பன் பண்ணவே முடியாது. ஏன் ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு யூடியூப் சைடே சொல்கிறாங்க.
ஸோ இது எல்லாமே நான் வந்து அஃபிஷியலாக யூடியூப் டீம் கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவங்களுடைய மெசேஜ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், யூடியூப் வந்து உங்கள் சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சு, திரும்பவும் நீங்கள் யூடியூப்பில் ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க. ஸோ வந்து இது வந்து யூடியூப்க்கு தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க, கிடையவே கிடையாது. யூடியூப்க்கு கண்டிப்பாக தெரியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா first one I P address. So இந்த ஐபி அட்ரஸ் பற்றி உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ். ஸோ இந்த இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூடியூப்பை கண்டிப்பாக நீங்கள் எந்தெந்த ஐடி ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஐபி அட்ரஸை வச்சு, ஸோ இவங்க தான் திரும்பவும் யூடியூப்பில் வந்திருக்காங்க அப்படின்ட்டு திரும்பவும் உங்கள் சேனலை டெலீட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கு எதுவுமே இல்லைனாலும் ஒன்ஸ் உங்களை டெர்மினேட் பண்ணிடுச்சு யூடியூப்னா கண்டிப்பாக திரும்பவும் யூடியூப்பில் உங்களை சர்வே பண்ண விட மாட்டாங்க. ஸோ எந்தெந்த எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி திரும்பவும் டெலீட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்குறோம். இப்போ ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஐபி அட்ரஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிவைஸ் ஐடி. இப்போது நீங்கள் ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, அகைன் அதே மொபைலில் தான் நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்காது ஃபஸ்ட் டைம். திரும்ப அதே மொபைலில் நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணுவீங்க. அப்போவும் வந்து உங்கள் மேலே தப்பே இருக்காது, உங்கள் சேனல் போயிடும். இது போல் நம்ம சேனல், நம்ம சப்ஸ்கிரைபருடைய சேனல் போயிருக்கு. அவங்களுக்காக தான் யூடியூப் டீம் கிட்ட காண்டாக்ட் பண்ணி இவ்வளோ டீட்டெயில் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களால் சர்வே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ மொபைல், லேப்டாப் இன்னும் சில டிவைஸில் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அதையும் கண்டுபிடிச்சிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதான் நான் இப்போ சொல்ல வந்தது தான். இப்போது நீங்கள் ஒரு ரெட்மி ஃபோன் வச்சுருக்கீங்கன்னா அதில் தான் உங்களுடைய யூடியூப் சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போவும் வந்து உங்களை வந்து டெலீட் பண்ணிடுவாங்க. உடனே நீங்கள் கேட்காதீங்க, அப்போ நான் வந்து ஓப்போ, சாம்சங் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணவான்னு சொல்லிட்டு அதையும் கண்டுபிடிக்கும். நான் வந்து பின்னாடி ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன். ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே உங்களால் யூடியூப்பில் திரும்பவும் சேனல் ஓப்பன் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா third one Google account connections. So இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருப்பீங்க யூடியூப்க்குன்னு. திரும்பவும் நீங்கள் கூகுளில் போயிட்டு இன்னொரு அக்கௌண்ட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் உங்களுடைய எல்லாமே போட்டு கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அப்போவும் வந்து யூடியூப் ஈஸியாக கண்டுபிடிச்சிடும், இது நம்ம டெர்மினேட் பண்ண சேனல் திரும்பவும் வந்திருக்காங்க, ஸோ இவங்களுக்கு யூடியூப்பில் சர்வே பண்ணக்கூடாதுன்ட்டு திரும்பவும் டெலீட் பண்ணிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா fourth one browser cookies cache. இப் இப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஹிஸ்ட்ரி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா ப்ரௌசரில், அது எல்லாம் கண்டிப்பாக வந்து யூடியூப் திரும்பவும் வந்து இந்த ப்ரௌசருக்கு இவங்க வராங்க அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிரும், சரிங்களா? முக்கியமானது ஒன்று அஞ்சாவது. இந்த அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ் இன்ஃபோ. இந்த ஆட்சென்ஸ் இப்போ இன்ஃபோ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு டைம் தான் கிரியேட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் மானிட்டைசேஷன் ஆன சேனல்ப்பா, நீங்கள் வந்து ஆட்சென்ஸ் அப்போ என்ன கொடுப்பீங்க, உங்களுடைய பேன் கார்டை கொடுத்துருப்பீங்க. உங்களோட பேன் கார்டை கொடுக்கும்போது நீங்கள் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் கிட்ட டைரெக்டாக கனெக்ட் கனெக்ட் ஆகிருப்பீங்க.
டெர்மினேட் ஆகிடுச்சுன்னா சடனாக திரும்பவும் நீங்கள் கனெக்ட் ஆகவே முடியாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒன்று தான் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இதை மூலியம் வந்து கண்டுபிடிச்சி உங்களை டெர்மினேட் பண்ண நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த ஆறாவது ஸ்டெப் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் வேறு மொபைலில் யூஸ் பண்ணாலுமே உங்களை எப்படி கண் கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேனுவல் ரிவ்யூ பண்ணுவாங்க. யூடியூப் வந்து ஒரு பிக்கஸ்ட் சர்வே, சரிங்களா? உங்கள் voice, face, style, editing, channel name இதெல்லாம் வந்து ஏஐ வந்து கண்டுபிடிக்கும், சரிங்களா? இப்போது நம்ம வந்து இந்த மொபைலில் ரெட்மி மொபைலில் தப்பு பண்ணிட்டோம், ஓகே வேண்டாம், நான் வந்து ஒரு ஐ ஓப்போ மொபைல் யூஸ் பண்ணுறேன், இல்லை ஐஃபோன் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் ஏஐ வந்து டிடெக்ட் பண்ணும். உங்களுடைய ஃபேஸ், வாய்ஸ், நெக்ஸ்ட்டு உங்களுடைய எடிட்டிங் எல்லாமே சிமிலாரிட்டியாக இருந்துச்சுன்னா அப்போவும் டெலீட் பண்ணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி யூடியூப் உங்கள் சேனலை டெலீட் பண்ணும், மானிட்டைசேஷனை கேன்சல் பண்ணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது எல்லாமே நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் கற்றுக்கணும். யூடியூப் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு இப்படி தான் அப்படின்ட்டு நான் இருக்கிறத மட்டும்தான் சொல்வேன். ஸோ சில சேனல்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, ஸோ வந்து அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஒன்ஸ் உங்கள் சேனல் யூடியூப்லேயே டெர்மினேட் பண்ணிட்டாங்கன்னா அகைன் நீங்கள் எந்த வழியிலையும் யூடியூப்குள்ளே வர முடியாது. அதையும் யூடியூப் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டெர்மினேட் ஆகாத வரைக்கும் பார்த்துக்குங்க. மேபி இருக்குது, வேறு ஒரு மெயில் ஐடி வேறு ஒரு மொபைலில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இருந்தாலுமே மேனுவல் வந்து செக் பண்ணும்போது டெர்மினேட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ பி கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யூடியூப்பில் வந்து ஒரு ஆறு ஏழு பாலிசி இருக்குது. அந்த பாலிசியை இன்றே படிங்க, நன்றே படிங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் நான் ஃபஸ்ட்டு யூடியூப்குள்ளே வரும்பொழுது யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலைங்க, அந்த பாலிசியை தரவாக படித்தேன். அப்புறம் தான் நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணேங்க. அந்த பாலிசி என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க, பிளேலிஸ்ட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் வாட்ச் பண்ணாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல மானிட்டைசேஷன் பாலிசி ரூல்ஸ்ன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஐநூறு நானூறு வியூஸ்லேயே ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அதுக்கும் வீடியோஸ் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மானிட்டைசேஷன் ரூல்ஸை தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ நிறைய சேனல் வந்து டிலீட் ஆகிருக்கு. இப்போ முதல்ல ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டிருப்பேன் பாருங்கள், two thousand twenty five monetisation அப்டேட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் இந்த சேனல் எல்லாம் போச்சு. அதாவது என்ன நான் சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. அதாவது மாஸ் ப்ரொடியூஸ்ட் மானிட்டைசேஷன் பாலிசி அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நிறைய சேனல் டெலீட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதேமாதிரி டெலீட் ஆகிடுச்சுன்னா திரும்பவும் நம்ம உள்ளே வர முடியாது. அதுக்கும் யூடியூப் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம கூகுள் கிட்டே கேட்கலாம். ஸோ நான் கூகுள் கிட்ட, யூடியூப் டீம் கிட்ட கேட்டு தான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நான் சொல்கிறது புரியுதுன்னு சொல்கிறீங்க, என்கிட்ட கேட்டீங்க, அதனால தான் கொடுக்குறேன். இப்போ கூட இது ஒரு மெம்பர்ஷிப்க்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். மட்டும் இல்லை, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுவதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ அப்படி பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டும் செப்பரேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்கமிங் வந்து நான் வந்து வீடியோவாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒய்டி ஸ்டுடியோவில் ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் நாளைக்கு நான் வந்து அப்கமிங் வீடியோ கொடுக்குறேன். கண்டிப்பாக கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு என்ன என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் ரீயூஸ்டு அண்டு வந்து மானிட்டைசேஷன் ப்ராசஸிங், டேக்ஸ் சப்மிட், இது போல் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக டவுட் கேட்கலாம். And eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஒன் நைன்ட்டி நைனில் ஜாயின் பண்ணிக்கிட்டு மெம்பர்ஷிப்பில் வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். ஆல்ரெடி ரிப்ளை கிடைச்சவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.